நாள் 26 கவன சிந்தனைகள். அவிசுவாசத்திலிருந்து விடுபடுவது எப்படி? அவிசுவாசத்திற்கு உணவூட்டுவது, சத்தூட்டுவது எது என்பதை நீ கவனிக்க தொடங்க வேண்டும் முதலாவது. ரெண்டாவது, சந்தேகம், பயத்தின் மூலாதாரங்களை நீ அடக்கி மூடி தூக்கி எறிய வேண்டும். மூன்றாவதாக, இயேசு செய்தார் இல்லையா யவீரு வீட்டில், அதை போல நீயும் செய்ய வேண்டும். இந்த சந்தேக பிராணிகள், பயப்படுகிறவர்களை வெளியேற்று. நாலாவது, நீ எப்படிப்பட்ட ஒரு ஆவிக்குரிய சூழலிலே இருக்கிறது என்பதை பற்றி நீ திட்டமிட்டு செயல்பட வேண்டும். எதிர்மறையாக உனக்குள்ளே கொண்டு வருகிற காரியத்தின் முக்கிய மூலாதாரங்களை நீ அடையாளம் கண்டுபிடிக்க வேண்டும். எந்த சமூக ஊடகம், எந்த டிவி சேனல், எந்த செய்தித்தாள், உன் குடும்பத்தினர் அல்லது நண்பர்கள் வட்டத்திலே யார் அடிக்கடி அல்லது எப்போதும் உனக்கு எதிர்மறையான விஷயங்களை கொண்டு வருகிறார்கள். சில சமயம் நீயே கூட உன் நோயை பற்றியோ உன்னுடைய பிரச்சனையை பற்றி வேதத்தை ஆராய்வதை விட அதிகமாய் கூகுள் மூலமாக ஆராய்ச்சி செய்கிறாயா? இப்படிப்பட்ட எதிர்மறையான மூலாதாரங்களை நீ அதை குறித்து பரிதாபப்படாமல் முறையாக ஒன்றொன்றாக தூக்கி எறி. அதாவது சில டிவி நிகழ்ச்சிகளை அணைக்க வேண்டும். தேவ வல்லமைக்கு எதிராக போதிக்கிற நீ சபையில் இருந்தனா அதை விட்டு நீ வெளியேற வேண்டும். உன் வாழ்க்கையிலே மரணம், பயம், வரம்புகள் பற்றி தொடர்ந்து பேசுகிற குரல்கள், அவர்கள் ஒருவேளை சில நெருங்கிய குடும்ப உறுப்பினராக இருக்கலாம், நண்பர்களாக இருந்தாலும் கூட அது அவைகளை கட்டுப்படுத்த வேண்டும். சீஷர்களுக்கு அவிசுவாசத்தின் போராட்டம் இருந்ததை மத்தேயு 17 பார்க்கிறோம். அங்க ஒரு வாலிபனிடத்திலிருந்து அவர்களால் பிசாசை விரட்ட முடியவில்லை. இயேசுவும் மூன்று சீடர்களும் மறுரூப மலையிலிருந்து இறங்கி வந்தபோது ஒரு மனிதன் இயேசுவினிடத்துல வந்து, என் மகனை உம்முடைய சீஷரிடத்துல கொண்டு வந்தேன், அவனை சொஸ்தமாக்க அவர்களால் கூடாமற் போயிற்று என்று சொன்னான். இயேசு பிசாசை அதட்டினார். உடனே அது அவனை விட்டு புறப்பட்டது. ஆனால் பின்பாக சீஷர்கள் இயேசுவினிடத்தில் தனித்து வந்து, இதை துரத்தி விட எங்களால் ஏன் கூடாமற் போயிற்று என்று கேட்டார்கள். இயேசு மத்தேயு 17:20 இப்படி பதிலளித்தார், உங்கள் அவிசுவாசத்தினாலே தான். கடுகு விதை அளவு விசுவாசம் உங்களுக்கு இருந்தால் நீங்கள் இந்த மலையை பார்த்து இவ்விடம் விட்டு அப்புறம் போ என்று சொல்ல அது அப்புறம் போகும். உங்களால் கூடாத காரியம் ஒன்றுமிராது என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன் என்று சொன்னார். அங்க பிரச்சனை கொஞ்சம் விசுவாசம் என்று அவர் சொல்லவில்லை. கடுகு விதை அளவு விசுவாசம் கூட மலைகளை பெயர்க்க முடியும் என்று சொன்னார். பிரச்சனை என்னவென்றால் அவர்களுடைய விசுவாசத்தின் அளவு அல்ல, அது அவநம்பிக்கையின் பிரசன்னம், அதாவது அவிசுவாசத்தின் பிரசன்னம் அங்க இருப்பு. மத்தேயு 17 இந்த சிறுவனுக்கு வலிப்பு ஏற்பட்டது. அந்த வலிப்பு வந்த பிள்ளைகளை பார்ப்பது ஒரு பயங்கரமான விஷயம். சீஷர்கள் ஒருவேளை முதல்ல ஜெபிக்க தொடங்கிய போது அவர்களுக்கு விசுவாசம் இருந்திருக்கலாம். ஆனால் இந்த வலிப்பு வந்த பையனுடைய அந்த வெளிப்பாடு கூட சரீர வெளிப்பாடுகளை அவர்கள் கண்டபோது அவர்களுடைய ஐந்து புலன்களும் அவர்களுடைய ஆவிக்குரிய அதிகாரத்தை மீறிவிட்டது. அவர்கள் விசுவாசித்ததை விட அவர்கள் கண்ட இந்த காரியத்தினாலே அவர்கள் அதிகமாய் பாதிக்கப்பட்டார்கள். அது அவிசுவாசம். 21வது வசனத்துல ஆண்டவர் சொன்னார், இந்த வகை ஜெபத்தினாலும் உபவாசத்தினாலும் அன்றி மற்ற எவ்விதத்தினாலும் புறப்பட்டு போகாது என்று. நம்ம தமிழ் பைபிள்ல இந்த வகை பிசாசுன்னு போட்டிருக்கு. ஆனால் இயேசு இங்கே எந்த வகையை பற்றி பேசுகிறார்? ஒரு வகையான பிசாசை அல்ல, ஆனால் ஒரு வகையான அவிசுவாசத்தை. விசுவாசத்தாலே இயேசுவின் நாமத்திலே நாம் உயர்த்தி பேசும்போது அடங்காத எந்த பிசாசும் அல்ல. ஜெபமும் உபவாசமும் ஒரு வலிமையான பிசாசுகளை விரட்ட உங்களுக்கு அதிகாரம் அளிக்காது. ஜெபமும் விசுவாசம் செய்வது அவிசுவாசத்தை வெல்லுவதற்கு உங்களுக்கு அதிகாரம் கொடுக்கிறது. இந்த வகையான அவிசுவாசம் நீ ஒரு முறை சத்தியத்தை கேட்பதால் மட்டும் நீங்காது. நீ மாம்சத்தை மறுக்கத் தொடங்கி உன் புலன்களை மூடிவிட்டு உன் கவனத்தை தேவன் மீது முழுமையாக செலுத்தும் போது அது நீங்கும். ஜெபமும் உபவாசமும் அதற்காக தான். அவை இந்த ஜெபமும் உபவாசமும் தேவனை அசைப்பதில்லை, அவை உன்னை தான் அசைக்கிறது. அந்த ஜெபம் விசுவாசத்தினால உபவாசத்தினால நீ இயற்கையிலே நீ பார்ப்பது, இயற்கையிலே உணர்வது, அனுபவிப்பதிலிருந்து உன் கவனத்தை எடுத்துவிட்டு ஆவிக்குரிய உலகிலே உண்மையோடு இருக்கிற அந்த சத்தியத்தோடு உன்னை இணைக்கிறது. சகோதரனை சகோதரியை, விசுவாசமும் அவிசுவாசமும் ஒரே நேரத்தில் செயல்பட முடியும். அவிசுவாசம் உன் விசுவாசத்தை எதிர்க்கும் போது எதுவும் நடக்காது. ஜெபமும் உபவாசமும் நம்முடைய புலன்களை ஒருமுகப்படுத்தி ஃபோக்கஸ் பண்ணி மாம்சத்திற்கல்ல ஆவிக்கே நம்ம பதிலளிக்க நல்ல ஒரு பயிற்சி கொடுக்கிறது. இந்த காரியமே அதிக விசுவாசத்தை பெறும்படியாக அல்ல, அதற்கு எதிரானதை சமாளிக்கும்படியாக, அவிசுவாசத்தை விரட்டும்படியாக. மரித்தவர்களை எழுப்புவதற்கு உங்களுக்கு போதுமான விசுவாசம் இப்பொழுதே இருக்கலாம். ஆனால் அதை தடுக்கவும் உங்களிடத்துல போதுமான அவிசுவாசம் இருக்கலாம். அதனால தான் உங்களால் மரித்தவர்களை ஆவியானவர் சொன்னாலும் கூட உங்களால் எழுப்ப முடியல. அவிசுவாசத்தை நீங்கள் கழிக்க தொடங்குங்கள். உங்கள் கடுகு விதை விசுவாசம் என்ன செய்யும் என்பதை கவனித்து பாருங்கள். நீங்கள் ஆச்சரியப்படுவீர்கள். ஆமென்.